வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டோட தான் நம்ம இணைஞ்சிருக்கோம். ஸோ நமக்கு தெரிஞ்ச மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா Madhimaran sir, we Madhimaran sir அவங்க வந்து ஆவணப்பட கலைஞராக இருக்காங்க. ஸோ டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வித்தியாச வித்தியாசமான பொருள் வித்தியாசங்கள்லாம் நம்ம டாக்குமெண்டேஷன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பேஷனாகவே வந்து அந்த ஒரு டாக்குமெண்டேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க நம்ம வந்து ட்ரைப் பீப்புள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்கள பற்றியான டாக்குமெண்டேஷன் நிறையவே நம்ம சார் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு முக்கியமான ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, சார் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாகவே இருந்திருக்காரு. ஸோ அவர் அவரை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறத விட சார் என்கிட்ட சொல்லுவார். சார் வணக்கம் சார். வணக்கம் சார். நீங்கள் இப்போ உங்களோட ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க சார்.
என் பேர் மதிமாறன். நான் வந்து ஊட்டியில் இருக்கேன். நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து பத்திரிகை துறையில் ஒர்க் பண்ணிருக்கேன்.
ம்
நிறைய தமிழ் பேப்பரு, அப்புறம் இங்கிலீஷ் பேப்பரு, இப்போது பிடிஐ செய்தி நிறுவனத்தில் வந்து செய்தியாளராக ஒரு பதினைந்து ஆண்டுகள் பயணப்படுது.
ம்
மீதி வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்க ஆறு பண்டைய பழங்குடி மக்கள், அப்புறம் பறவைகள், மனித மிருக மோதல், காலநிலை மாற்றம், இதை வந்து ஒரு இதே காலகட்டத்தில் வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளாக வந்து நான் அதை வந்து ஒவ்வொரு டாக்குமெண்டேஷனாக புகைப்படமாகவும் காணொலிகளாகவும் டாக்குமெண்ட் பண்ணிட்டு வரேன்.
ம் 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 ஓகே
இப்போது இப்போ வந்து சமீபமாக ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால் ஊட்டி டாக்குமெண்டேஷன் சென்டர்ன்ற ஒரு ஆவண மையத்தை நிறுவி ஸ்கூல் காலேஜ் வர ரிசர்ச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து என்னால் என்கிட்ட நான் எடுத்துகிட்டு வந்த தரவுகளை வந்து இலவசமாக கொடுத்து அவங்களோட படிப்புக்கும் மற்றது நீலகிரி மாவட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து நான் உதவி செஞ்சிட்ருக்கேன். இதுதான் என்னோட ஒர்க்கு.
okay okay sir. ஒரு ஸ்மால் ஓகே ஓகேங்க சார்.
ஆமாங்க, பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ சூப்பர் சார். வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டானாவே இப்போ வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க ஜேர்னலிஸ்ட்டை சொல்லலாம். ஸோ ஒரு ஜேர்னலிஸ்டான மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இடத்துல என்ன மாதிரியா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணியமாக போயிட்டு நம்மளால் கலெக்ட் பண்ணிட்டு வந்து மக்களுக்கு தெரிய வைக்கிறதுல வந்து ஒரு பெரிய ஒரு பங்கு எடுத்துகிட்டு இருக்கிறது ஜேர்னலிஸ்ட் மட்டும்தான். ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட் நினச்சாங்க அப்படின்னாக்க எதை வேணால் மாற்றலாம். அந்த ஒரு தப்பு நடக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல இருக்கிறத அந்த தப்பை நம்ம சுட்டி காட்டினா தான் அந்த தப்பு மாறும் இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற வேலை வந்து உங்களுக்கு முதல்ல எப்படி உங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்தது?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக வந்து நான் இந்த புகைப்படங்கள் தான் என்னை வந்து கொண்டு போச்சு.
ம்.
என்னென்ன சிறு வயதுலேருந்து எனக்கு ஃபோட்டோகிராஃபி மேலே ஒரு பெரிய ஆசை. இயற்கை, எங்கள் அப்பாலாம் வந்து நேச்சரை வந்து நிறைய விரும்ப பழகி கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்போது அது ஃபோட்டோ எடுக்க போய் அப்படியே போயிடுச்சு. நான் டூல் அண்ட் டை மேக்கிங் முடித்தேன்,
ம்.
ஐடி ஃபிட்டர் முடித்தேன். அப்புறமேட்டு நான் இந்த டூல் அண்ட் டை மேக்கிங்லேயே வந்து டையெல்லாம் மேக் பண்ணுறது தான் என்னோடய லைஃப் போயிட்டுருந்துச்சு.
ம்.
ஆனால் எனக்கு ஃபோட்டோகிராஃபி வந்து அப்பப்போ ஏதோ பண்ணிகிட்டே இருக்கும். நான் வந்து அதில் என்னால் வேலை செய்ய முடியல, வேலைக்கு போனேன், அப்பவும் முடியல.
கண்டிப்பா.
திரும்பவும் அந்த ஃபோட்டோ கேமரா இப்படியே போகும்போது என்னோடய வாழ்வையே மாற்றிருந்தது புகைப்படங்கள் தான்.
ஆமா.
அது இல்லாத நான் இருக்கிற இடம் ரொம்ப அழகாக.
நம்ம புகைப்படங்களுக்கு தான் அந்த உயிர் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு இது.
ஆமாம், ஒரு புகைப்படங்கள் வந்து ஆயிரம் அர்த்தங்களை சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு வரலாற்றை சொல்லணுன்னாலும் புகைப்படங்கள் மூலிமா தான் சொல்ல முடியும்.
ம்.
நான் அப்பா நான் மட்டும் ரசித்த விஷயங்களை வந்து இந்த உலகத்துக்கு அழகாக வெளியே காட்டணுன்ற ஒரு பெரிய உள்ளார்ந்த ஒரு ஆசை இருந்துச்சு.
ம்.
அதுதான் இந்த புகைப்படக்கலையாக வந்துச்சு. அது சம்மந்தமாகவே எனக்கு வந்து தமிழில் ரெண்டு பெரிய நியூஸ் பேப்பர்லேயும் English paper Times of India, அப்புறமேட்டு எனக்கு பிடிஐயில் அப்படியே ஒர்க் கிடச்சி நான் இன்னும் சிறப்பாக பணியாற்றிருக்கேன்.
ஆ. ஓகே.
புகைப்படங்கள் மூலயமா நிறைய வாழ்வியல் அர்த்தங்களை வந்து இந்த உலகத்துக்கு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சி அதுக்கு வந்து நிறைய நன்றி சொல்கிறேன்.
கண்டிப்பா. எல்லாத்துக்குமே சொல்ல முடியும்.
பறவைகளுக்கும் வனவிலங்குகளுக்கும் இயற்கை சம்பந்தமான விஷயங்களை பதிவு பண்ண உதவி செஞ்ச இந்த நேச்சருக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறேன்.
கண்டிப்பா. So super sir. இந்த நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டோன்னே கேட்டுங்க, இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படின்றது ரொம்பவே மாறிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த நேச்சர் நேச்சர் நீங்கள் சொல்கிறப்பே தெரியுது அந்த நேச்சர் உங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த ஊர் தானே?
ஆ, ஊட்டி பிறந்த விழுந்த ஊட்டி தான் சார்.
பிறந்தது ஊட்டி தான்.
ஊட்டி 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 தான் எல்லாமே இங்கே இங்கே தான்.
எல்லா இடத்துலையுமே பேரண்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் இருந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த நேச்சர்ன்றது ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா? ஏன்னா ஒரு நம்ம தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஒரு மக்களை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னாக்கா ஜேர்னலிஸ்டால மட்டும்தான் முடியும். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பழங்குடியினர் மக்களோட வாழ்வியலை வந்து வெளியே தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆர்வம் வந்துச்சுங்க உங்களுக்கு முதல்ல.
ஆ, அதாவது இது வந்து ஒரு நல்ல கொஷின். ஏன்னா நான் வந்து பழங்குடி மக்களோட வாழ்வியல் முறையை பார்க்க போவேன் ஃபஸ்ட்டு.
ஆ.
அப்போது ஒரு புகைப்படம் எடுக்கும்போது ஒரு ஃபோட்டோ பேப்பர்லாம் நீங்கள்லாம் பார்க்கணும். சமகாலத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் கேரி ஆகும், அதுக்கான சின்ன விஷயங்கள் மட்டும்தான் பதிவு பண்ணுவோம், அது வெளியே எல்லாத்துக்கும் போகும்.
ம். ம். ஆமாம்.
இது ஃபோட்டோ எடுக்க போகும்போது ரொம்ப மிக சிறந்த ஆழமான கலாச்சாரம் மிக்க நிகழ்வுகளை வந்து எல்லாத்தையுமே பப்ளிகேஷன் பண்ண முடியாது, பேப்பரில் பண்ண முடியாது.
ம். கண்டிப்பா. ம்.
அப்போ போய் பார்க்கும்போது அவங்களோட ஒவ்வொரு பழங்குடி மக்களுக்கும் தனித்துவம், தனி கலை, பண்பாடு, பாரம்பரியம், அவங்களோட வாழ்வியல் முறையெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ம்.
இது உள்வாங்கி எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும்னு ஒரு பேர் ஆசை இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ ஒரு ஒரு நடனம் இப்போ நார்மலாக எல்லா பேப்பர்லேயும் பார்ப்பீங்க, தோடாஸ் ஒரு டான்ஸ் போடுவாங்க, கோதாஸ் ஒரு டான்ஸ் போடுவாங்க, அது மட்டும் தான் பேப்பரில் வரும்.
ம். ஆமாம். நமக்கு புதுசாக பார்க்குறவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது.
ஆ, அது பெருசாக தெரியும். ஆனால் அதை தாண்டி அவங்க எப்படி வாழ்கிறாங்க, என்ன உணவு முறை சாப்பிட்றாங்க, அவங்களோட யார் யார் வந்து ரொம்ப நெருங்கி இருக்காங்க, அவங்களோட பாரம்பரியம் என்ன, அப்படி தேடி போகும்போது ஒரு பெரிய அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்து பழங்குடி மக்கள்கிட்ட இருக்குது தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ம். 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 இருக்குது. Okay, okay.
குறிப்பாக சொல்லணுன்னாக்கா மரங்களை வணங்குவாங்க, பறவைகளை நேசிக்குவாங்க, அவங்க உடைக்கு ஒரு அழ இருக்குது, பெயருக்கு, இதெல்லாம் வந்து தேடி போகும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும்.
ம். ம். ஆ.
குறிப்பாக சொல்லணுன்னாக்கா நம்ம இப்போது நீலகிரி மாவட்டத்தில் ஆறு பண்டைய பழங்குடி மக்கள் இருக்காங்க.
ம். ஓகே.
தோடர், கோத்தர், இருளர், குறும்பர், பனியர், காட்டுநாயக்கன்.
ம்.
இந்த பழங்குடி மக்கள் இங்கே மலையில் வாழ்கிறாங்க. நம்ம இந்த மலையே வந்து ஒரு எவ்வளோ வயசு இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து போனாக்கா, நம்ம ஊரில் நீலகிரி மாவட்டத்தில் இருக்க ஹீரோ ஸ்டோன்ஸ்லேயும் நடுக்கல்கள்லையும் வீரக்கற்கள்லையும் பாறை ஓவியங்கள்லையும் இந்த வயசை வந்து நம்ம சொல்லலாம்.
ஆமா. ம். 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 ஆஹா. ம்.
பாறை ஓவியங்கள் வந்து கரிக்கூர், வெள்ளேரி கம்பெனிலாம் இருக்குது. அந்த பாறை ஓவியங்கள்லாம் பார்க்கும்போது கார்பன் டேட்டிங்லேயே மூணாயிரம் வருஷம் பழமையான பாறை ஓவியங்கள்.
ம். ஆ, ஆ. ம்.
இப்போ மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நம்ம நீலகிரியில் மக்கள் வந்து மிக சிறந்த அறிவாளிகளாக இந்த பழங்குடி மக்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க.
ம். ஆ.
அதற்கான சுவடுகள் வந்து அந்த பாறை ஓவியங்களும் நடுக்கல்களும் பார்க்க முடிஞ்சுச்சு. இவ்வளோ சிறந்த பழங்குடி மக்களோட வாழ்வியல் முறையை பயணப்படும் போது நான் ஒவ்வொரு ப பழங்குடி மக்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு பழங்குடி மக்கள் உங்க கூட பகிர்ந்துக்கலாம்.
ம். ம்.
தோடர்களை பார்க்க போகும்போது சுத்தமான சைவர்கள், அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அவர்கள் வாழ்வில் வந்து அந்த பூத்துக்குழி அவங்க வந்து பின்னால் பண்ணுறாங்க. அந்த பூத்துக்குழியில் வந்து என்ன சிறப்பம்சம்னா, மூதாதையர்கள் அவர்களை பாடிட்டே இருப்பாங்க எல்லாத்துக்குமே.
ஓகே, ஓகே. ம். ஓகே. ம்ஹ்ம்.
அவங்களோட பழங்குடி மக்களோட இசை இல்லை, கைத்தட்டி மட்டும் பாடுற பாட்டு.
ம். ஆ.
அந்த பாட்டில் வந்து பழங்குடி அவங்க மூதாதையரோட அறிவையும் ஞானத்தையும் அவங்க பார்த்த விஷயங்களும் அந்த பூத்துக்குழியில் பின்னுறாங்க.
ஓ! Okay, okay, okay.
மலைகள் இருக்கும், ஆறுகள் இருக்கும், அருவிகள் இருக்கும்.
ஆ, ஆ. ஆமாமா.
அந்த ஒவ்வொரு பின்னலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். இது வந்து வெளியே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம், ம்.
அப்புறம் அவங்க பழங்குடி மக்களோட பேர்கள் மகிழ்ப்பூ.
அவங்க உடுத்துற உடையிலேயே அந்த ஒரு
ஆமாம், உடையில வந்து ஒரு விஷயம் இருக்கு. இப்போ அவங்க பேர் மகிழ்ப்பூ, மிச்சிப்பூ அப்படின்வாங்க.
ம். ஆஹ.
என்ன மகிழ்ப்பூனாக்கா மகிழ்வான பூ, அழகான பூ.
ஆ,
ஆறுகளையும் மரங்களையும் மலைகளையும் சகோதரங்களா நினைக்கிறாங்க.
ஆ, ஆ.
அப்போ வந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்சி தோடர்கள்ட்ட.
ம்.
அப்போ என்னென்னா, ஒரு தோடர்கள்ட்ட ஒரு பறவை வந்து வாழ்நாள் முழுதுமே அவங்க கூட வந்து பயணப்படுது.
அவங்க கூடயே ம்ஹ்ம்.
அந்த பறவை பேர் கார்பிஷ்ன்ற ஒரு பறவை.
ம்ஹ்ம்.
இது வந்து எப்படி இந்த கதை, இது இந்த விஷயங்கள்லாம் தெரியுதுன்னா, பழங்குடி மக்கள் வாழ்வில் தொல்கலை தொல் கதைகளும் பாடல்களும் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்ஹ்ம். ம்.
அவங்களோட மருத்துவ அறிவு, தாவர அறிவு, அவங்களோட கலாச்சாரம், பண்பாடு, அறிவு சார்ந்த விஷயங்கள், அப்புறமேட்டு வாழ்வியல் சார்ந்த சடங்கு முறைகள் எல்லாமே வந்து அந்த பாடல்களும் தொல்கதைகளும் தான் இருக்குது.
கண்டிப்பா. ம்ஹ்ம். ம். ஆமா.
இப்போ அந்த தொல்கதைகளை வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சி.
ம்.
இந்த இவர்களும் பழங்குடி மக்களும் இயற்கையும் நிறைய உதவி பண்ணியிருக்கு. அப்போ வந்து நான் ஒரு அறுநூறு கதைகள், நானூறு பாடல்களை வந்து ஆவணப்படுத்துறோம்.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த கார்பிஷ் பற்றி அந்த கதை இருந்துச்சு.
ம்.
கார்பிஷ்னு ஒரு சின்ன பறவை. அந்த பறவை அதிகாலை நேரத்தில் மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கத்தும்.
ஓ! தோடர்கள் சம்மந்தப்பட்ட மாரி அப்புறம்.
தோடர்கள் சம்பந்தமான பறவை இது வந்து.
ம்.
அந்த பறவை வந்து உங்க வாழ்நாள் கூடவே வருது.
ஆஹஹ.
அந்த பறவைக்கான ஒரு சின்ன தொல்கதை உங்க கூட பகிர்ந்துக்கலாம் ஆசை இருக்கு.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்த கார்பிஷ் அந்த பறவை, அவங்களோட மனைவி பேர் பில் பில்கி பெண்.
ம்.
ஆ அந்த ரெண்டு பேரும் அவங்க குழந்தைங்க எல்லாமே வானவருக்கு போகிறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த மேகத்துக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்க்க போகிறாங்க.
ஆஹா.
குழந்தைங்க லேட் ஆயிடுது, மேகத்தை மூடிடுது.
ம்.
அம்மா அப்பா மட்டும் கீழே வந்துடுறாங்க.
ம்ஹ்ம்.
குழந்தைங்கள கூப்பிடுறாங்க, க கேட்குறாங்க கடவுள்கிட்ட, இனி குழந்தைங்களை அனுப்ப முடியாதுன்றாரு.
ம்.
நீங்கள் வேணும்னாக்கா காலையில் ரெண்டு குழந்தைகளும் விடிவெள்ளியாக ஜொலிக்குவாங்க, நீங்கள் காலையில் பேசலாம் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
இந்த தாய் பறவையும் தந்தை பறவையும் அந்த குழந்தைங்கள்ட்ட அந்த விடிவெள்ளி காலை நேரத்தில் பேசுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
இந்த கதை வந்து எப்படி பழங்குடி இவங்க தோடர் வாழ்வில் ரொம்ப பிணக்கமாக இருக்குன்னா, தோடர் குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து அழகாக வீட்டில் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
முதல் முதலமாக தேக்கிஷம்மன் கோயிலுக்கு அந்த குழந்தையை கூட்டிகிட்டு போகும்போது ஆறு சத்தம், அருவி சத்தம், இந்த கார்பிஷ் பறவையோட சத்தத்தை வந்து அவங்க கேட்க வைக்குவாங்க.
ம். ம்.
ஒரு வேளை இந்த பறவை வந்து மறக்காம வா புதுசாக இன்னைக்கு பிறக்கிற தோடர் குழந்தை கூட அந்த கார்பிஷ் சத்தத்தை கேட்க வைக்கும். இதை விட இயற்கையை அவங்க வந்து ரொம்ப நேசிக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுச்சு.
ம். நேசிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாத கடவுள் ஒன்றிதான் வாழ்கிறாங்க.
இயற்கையோட ஒன்றி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ம்.
அவர்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசாக வந்து இந்த தோடர் எருமைகளை இது பண்ணுறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே பிறக்கும் போதுலேருந்து இறப்பு வரைக்கும் தோடர்களுக்கு எருமைகள் ரொம்ப முக்கியம்.
ஓ!
இன்னும் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம், சம் இது எப்படின்னு ஆவணப்படுத்தும் போது ஒரே தகவல் ஒரு நாள் கிடைச்சிடாது.
ம். ஆமா, கண்டிப்பா.
ஒரு நாள் போவோம், அப்புறம் ரெண்டு நாள் போவோம்.
<unintelligible>
சமீபத்தில் போகும்போது தான் தோடர் எருமைகளுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியும்.
ஓ!
ஒவ்வொரு எருமைக்கு இப்போ என் பேர் எப்படி, சார் பேர் எப்படி, இப்படி பேர் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி வந்து தோடர் எருமைகளுக்கு பேர் வச்சுருப்பாங்க.
Okay, okay, okay. ம்.
அந்த எருமைகள் அந்த பேர் கூப்பிட்டாக்கா அந்த எருமைகளும் குறிப்பிட்ட எருமைகள் வரும்.
ம்.
அது வந்தெல்லாம் கேட்கும்போது என்ன இவ்வளோ அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி தெரிய வந்துச்சு.
ம்.
இது வந்து ஒவ்வொரு பழங்குடிகளும் அப்படியே தேடி போகும்போது சுவாரஸ்யமான நல்ல நல்ல விஷயங்களை வந்து இந்த உலகத்துக்கு அறிவிச்சிட்டே இருக்காங்க.
ஓ! கண்டிப்பா. அது வந்து நமக்கு தான் தெரியுது இல்ல இல்லைங்களா? ஸோ இந்த மாரி நம்ம போய் டாக்குமென்டரி பண்ணி, இந்த உலகத்துல நம்ம மட்டும் தான் ஒரு சின்ன இதா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக பண்ணும்போது
ஆனா இந்த உலகத்துல எவ்வளவோ பெரிய ஒரு இதெல்லாம் இருக்கு.
ஆ
ஸோ அந்த இத வந்து நீங்க ரொம்பவே ஒரு அழகா வந்து ஆவணப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.